வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஸோ என்னோட 5 டேஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலாக இங்கே எப்படி இருந்தது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பர். ஸோ என்னோட கம்பெனியில் என்ன டிவைஸ் வாங்கினாலும் அதுக்கு ஒரு யூசர் மேனுவல் இருக்கும். And நம்மளோட வீட்லேயுமே அந்த மாதிரி இருக்கும். ஆனால் யாரும் அதை பெருசாக கண்டுக்கவே மாட்டோம். ஜஸ்ட் வாங்குவோம், அதை சிம்பிளிஃபைடாக யூஸ் பண்ணுவோம். என்னைக்காவது அந்த டிவைஸில் ஒரு ப்ராப்ளம் இல்லை நம்ம அப்கிரேட் பண்ணணும்னு நினைக்கும் போது மட்டும்தான் அந்த யூசர் மேனுவலை எடுத்து பார்ப்போம். ஸோ என்னோட லைஃப்லையும் அதே மாதிரி ஒரு சின்ன அப்டக்கிள்ஸ், அப்புறம் ஒரு இடத்துல தேங்கி நின்றுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஸோ டிவோஷ்னலாக என்ன பண்ணணுன்ற ஒரு ஐடியா இல்லாமல் இருந்தது. ஸோ எனக்கும் ஒரு யூசர் மேனுவல், இந்த பாடி அண்ட் மைண்டுக்கு ஒரு யூசர் மேனுவல் இருந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அப்போ என்னோட அங்கிள் அண்ட் ஆன்ட்டி அவங்க மூலமாக எனக்கு இந்த இன்ஃப்ளூயன்ஸில் இந்த சான்ஸ் கிடச்சிது. ஸோ இந்த கிளாஸ் 5 டேஸ் கிளாஸ் அட்டன் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் இங்கே தெரிஞ்சுக்கிட்டது 3 தவநிலைகள்: ஆக்ஞை, சாந்தி தவம் அண்ட் துரிய தவம். ஸோ ஒரு பில்டிங் சூப்பராக இருக்கணும்னா அதுக்கு பிளாட்ஃபார்ம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஒரு நல்ல எண்ணங்களை மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் நெற்றி நடுவில் நம்மளோட கவனத்தை எக்ஸ்டென்டிவ் பீரியட் ஆஃப் டைமில் வைக்கிறது. ஸோ இந்த நிலையை இந்த 3 தவநிலையும் எனக்கு கொடுத்தது. ஸோ ஃபர்தராக நான் இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்னோட ரியல் லைஃப்பில் என்னோட டிசையர்ஸை டெஃபினட்டாக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்க முடியுன்ற கான்ஃபிடென்ஸ் எனக்கு இதுலேருந்து கிடைச்சிது. ஸோ ரெண்டாவது body. Body is the most important thing to everybody, because நல்ல ஹெல்த் இல்லாமல் எவ்வளோதான் நல்ல சிந்தனைகளைய நம்மளால் செயல்படுத்த முடியாது. ஸோ இவங்க கொடுக்குற உடற்பயிற்சி, ஆக்சுவலாக நான் ஜிம் ரெகுலராக போவேன். ஸோ ஒரு மசில் குரூப்புக்கு ஒரு நாள் கம்ப்ளீட்டாக ஒர்க் அவுட் பண்ணணும். 7 மசில் குரூப் டச் பண்ணணும்னா அடிக்குவேட்டாக 6 டேஸ் நல்லா ஒர்க் பண்ண முடியும். ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அதை டச் பண்ண முடியும். பட் இவங்க சிம்பிளிஃபைடாக டிசைன் பண்ணியிருக்கிற இந்த 40 மினிட்ஸ் ஒர்க் அவுட்டுன்ற எல்லா பாயிண்ட்டையும் ஈஸியாக டச் பண்ணாங்க. So I really impressed on that. So இதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணாலே பேசிக்கான ஒரு ஹெல்த்தை நம்மளால் சஸ்டெயின் பண்ண முடியும் அப்படின்றத நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு இவங்க கற்றுக் கொடுக்குற ப்ராக்டிஸ், இதோட கன்சிஸ்டன்ட், இது ரெண்டையும் நம்ம மெயின்டைன் பண்ணால் மட்டுமே ஸோ பேசிக்காக நம்ம லைஃப்க்கு என்ன தேவை அப்படின்றத நம்மளால் உறுதிப்படுத்திக்க முடியும். அண்ட் உள்ளே வரும்போது எனக்கு பெருசாக ஐடியா இல்லை. இந்த க்ரீனியஸ் ஆம்பியன்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் எல்லாமே நல்லா இருந்தாலும் ஒன்ஸ் அந்த டே முடிச்சுட்டு வீட்டில் போய் நம்ம உட்காரும்போது தங்கி இருக்கிற இடம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சப்டிலாக இருந்தால் மட்டும்தான் நம்ம கற்றுக்கிட்டதை திருப்பி ரீவேம்ப் பண்ண முடியும். ஸோ நான் எனக்கு கொடுத்த அந்த 2 பெட்ரூம் ரூம் ரொம்ப சூப்பராக இருந்தது. Well furnished, well maintained and really love to settle in that room all the time. So next பிரம்மஞானம் and இன்னும் ரெண்டு மூணு கோர்ஸ் இருக்குது இதில் கண்டினியூஸாக. இதை கம்ப்ளீட் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் எனக்கு இருக்குது. அண்ட் இதை கன்சிஸ்டண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுவேன். So I will be certain example for the future coming people to hear அப்படின்றத உறுதி கூற முடியுது என்னால். So thank you so much for the people those who are approaching me in this experience, and thank you so much for my uncle and aunty. அவங்க என்னை இங்கே வர வைக்கிறதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்தாங்க. அண்ட் இங்கே இருக்கிற ப்ரொஃபஸர்ஸ் எல்லாருமே ரொம்ப கைண்டாக இருந்தாங்க. ஆக்சுவலாக யார்கிட்டயுமே அந்த ஒரு துடுக்குத்தனம், ஸோ திட்டுறது அந்த மாதிரி எதுவுமே இல்லை. So I really appreciate those people and thank you for everybody those who are helping me to sustain here for 5 days. Thank you so much. வாழ்க வளமுடன்.